டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் யோக முத்திரைகளில் ஒன்றான சன்னிதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய yogamudhra தான் பார்க்க போகிறோம். இந்த சன்னிதான yogamudhra வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு சிறப்பான yogamudhra. ஏன்னா வந்து பல பேருக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு முத்திரை. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாத நோய்கள். ஸோ வந்து வாத நோய், மூட்டு வலிகள், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாகும். அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ வந்து மன ஓர்மை, அதாவது புத்தி கூர்மை வந்து அடையும். ஸோ வந்து மன மனதில் வந்து குழப்பங்கள் இருந்தால் அது தெளிவடைய செய்யும். ஸோ இந்த அளவுக்கு வந்து யோக முத்திரையை வந்து இந்த யோக முத்திரைக்கு வந்து சிறப்பான பலன் இருக்குது. அது மட்டும் கிடையாது, மனதில் வந்து தியானம், அதாவது தியானம் செய்யக்கூடிய ஒரு பேர் அமைதியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்டாக்கும். இந்த முத்திரையை செய்தால் தியானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேரம் ஒன்றி இருக்க முடியும். அதுதான் முக்கியமானது. இந்த யோக முத்திரையை செய்யும்போது முக்கியமாக வந்து பத்மாசனத்தில் வந்து இருந்து செய்தால் இன்னும் வந்து சிறப்பான பலன் கிடைக்கும். ஸோ அதை முடியாதவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க தான் இதை செய்யணுன்னும் போது பத்மாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நார்மலாக நீங்கள் வந்து அமர்ந்து நீங்கள் செய்யுங்க. செஞ்சு பழகும் போது நீங்கள் பழக பழக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த yogamudhra வந்து பழகிடலாம். ஸோ இந்த yogamudhra எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கைகளையும் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு வந்து மடக்கிட்டு, ஸோ வந்து இவ்வளோ தாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. ரெண்டு கைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டை விரலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேல் நோக்கி நீட்டிக்கிட்டு இனிமேல் மற்ற விரல்கள் எல்லாத்தையும் மடக்கி வச்சிருக்கணும். நம்ம சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து வந்து காமிப்போம் பார்த்தீங்களா? ஸோ வந்து கிட்டத்தட்ட அதுதான். ஸோ வந்து அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இதுவையும் சேர்த்து நீங்கள் நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு இதில் வந்து நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் வரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தீங்க, அதாவது மூச்சை சீராக இழுத்து விட்டுட்டு பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து மூட்டு வலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து காணாமல் போயிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முக்கியமாக வாத நோய்கள், வாயு தொல்லைகள், இது மாதிரி வந்து இங்கே பிடிக்குது அங்கே பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒத்துக்கலை, பச்சரிசி ஒத்துக்காது, உருளைக்கிழங்கு ஒத்துக்காது, முருங்கைக்காய் ஒத்துக்காது, இது மாதிரி வந்து முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாப்பிட்ற பொருளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒத்துக்காது ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மைதான் அது. நிறைய பேருக்கு வந்து அதை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வந்து அப்போ இந்த யோக முத்திரை வந்து பழக்கத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து பத்மாசனம். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா இடது தொடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலது காலோட அந்த அடிப்பாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படுற மாதிரியும். ஸோ வந்து இதை இப்படி வச்சுட்டு எளிமையாக தான் இருக்கும். இந்த yogamudhra வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக செய்யலாம். பத்மாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த சன்னிதான முத்திரை. ஸோ வந்து இவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப ஒரு இந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிக்காக நான் சாட்சி எடுக்கிறேன் நான். ஏன்னா வந்து பாதம் வரைக்கும் தெரியணுன்றதுக்காக. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளி ரொம்ப எளிமையாக வந்து செய்யலாம். ஸோ இவ்வளோதாங்க. இந்த யோக முத்திரையை வந்து செய்யும் போது உங்களுக்கு நிச்சயமாக வந்து வாத நோய்கள், மூட்டு வலிகள், புத்தி கூர்மை அடையும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தியானத்தில் ஒன்றி இருக்கும் அந்த வளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திறமை வந்து மேம்படும். ஸோ இந்த யோ யோக முத்திரையை செய்து நம்ம நேயர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்வின் பெரும் பலனை பெறுமாறு இறைவனை வேண்டி இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.